உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும் டாப் ஃபைவ் காய்கறிகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, கீரை. கீரையில் லூட்டின் மற்றும் பிற கரோட்டினாய்டுகள் அதிகம் உள்ளது. இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். ரெண்டு, முள்ளங்கி. இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இது அதிக கொழுப்பை குறைக்க உதவும். மூணு, கேரட். கேரட்டில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. குறிப்பாக இதிலுள்ள பெக்டின் கொழுப்பை குறைக்க உதவும். நாலு, வெண்டைக்காய். நார்ச்சத்து அதிகமுள்ள வெண்டைக்காய் இரத்த குழாயில் கெட்ட கொழுப்புகள் படிவதை தடுப்பதோடு உடல் எடை குறைக்க உதவும். அஞ்சு, முட்டைக்கோஸ். அதிக நார்ச்சத்து நிறைந்த காய்கறியான முட்டைக்கோஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இது உடல் எடையை குறைக்க உதவும்.